வணக்கம் ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து புதுசாக ட்ரை பண்ணுறேன். நான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி. ஓகேங்களா, ட்ரை பண்ணி பார்ப்போம். நினைக்கலாம், என்னடா வெங்காயத்தெல்லாம் பொடிசாக வெட்டியிருக்கா, தக்காளியெல்லாம் பொடிசாக வெட்டியிருக்காங்கன்னு நினைப்பீங்க. பூண்டெல்லாம் இடித்து வச்சுருக்கா ஆளேன்னு. எப்போவுமே பூண்டை இடித்து குழம்புல போட்டிங்கன்னா அதில் டேஸ்ட்டு தனியாக இருக்கும். வெங்காயம் சின்னதாக ஏன் வெட்டியிருக்கோம்னா, சின்னதாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வதங்கிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து பேஸ்ட்னஸ் கிடக்கும். குழம்பு வந்து மீன் குழம்புல வந்து நம்ம வந்து காய்கறி எதுவும் போட போகிறது இல்லை, அதனால் வந்து குழம்பு திக்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து நான் வந்து ஒரு ஸ்பெஷலாக செய்வேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா ரொம்ப, என் ஒய்ஃபு எங்கள் அப்பாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வெண்டைக்காய் எப்பவும் போடுறது. மசாலா போடுவாங்களா, மசாலா கலக்கி வைக்க போகிறோம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுட்டு அது கூட வந்து புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கிறணும். புளி வந்து நல்லா கரைசலாக இருக்கணும். புளி தண்ணியும் மிளகாத்தூளையும் நல்லா கரைசிக்கிறணும். கை போட்டு கரைசிக்கலாம், இருந்தாலும் கரண்டி போட்டால் இதாக இருக்கும், இல்லை கை எரியும், அதுக்காக வேறு ஒன்றும் இல்லை. நல்லா கரைசிட்டுட்டு மீன் எடுத்து உள்ளே போட வேண்டியதுதான். மீனை கொட்டி கிண்டியாச்சுங்களா, அது இருக்கட்டும். நம்ம அடுப்பை பற்ற வச்சு இனிமேல் ஆரம்பிக்கலாம். உடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, வெந்தரிசி போட்டுக்கலாம். வெந்தரிசி கூட சோம்பும் போட்டிடலாம், இன்னும் வாசனையாக இருக்கும் குழம்பு. வெங்காயம் பூண்டு போட்டுடணும். போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வதக்கும் போது இப்போ தான் ஒரு இது பண்ணணும். இது கூட உப்பு போடணும். வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் வந்து வெந்துடும், நல்லா பேஸ்ட்னஸ் கிடைக்கும். உப்பு போட்டாச்சு, நம்ம நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் வாங்கும்போது எப்போவுமே மீடியமாக வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக இதாகும், இல்லைன்னா சீக்கிரம் ட்ரை ஆயிரும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். வெங்காயம் எவ்வளோ கொல கொலன்னு இருக்கோ குழம்பு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா அது பச்சை மிளகாயா போடாமல் இருக்கான்னு. மீன் குழம்புக்கு எப்போதுமே வெங்காயமெல்லாம் போட்டு தக்காளியெல்லாம் வதங்க போகிற நேரத்தில் தான் பச்சை மிளகா போடணும். ஏன்னா அந்த வாடை வந்து அதில் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இது கூட அந்த வெண்டைக்காய் வெட்டி வச்சோம்னா அதை போட வேண்டியது தான். இதில் கொஞ்சம் வதங்கிரும், அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி கொஞ்சம் வதங்கினது பிறகு நீங்கள் வந்து ஓட போடலாம், இல்லை முன்னாடியே போட்டாலும் ரெண்டும் சேர்ந்தாப்புல கம்பல்சரியாக வேகும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். வெண்டைக்காய் நல்லா கொஞ்சம் வேகும், அதனால் கொஞ்சம் மூடி வைப்போம். இப்போ கலக்கி வச்சுருக்க மீன் அந்த மசாலா எல்லாம் சேர்த்து இதில் ஊற்ற வேண்டியதுதான்.
தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கிக்க வேண்டியது தான். சைடு கேப்பில் ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. குழம்பு கொதிச்சோடனே மாங்காய் கொஞ்சம் லைட்டாக கொதிச்சோடனே மாங்காய் எடுத்து போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். என்ன வாய்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் தெளிவாக இருக்காது. கொஞ்சம் போக போக கொஞ்சம் ட்ரைனிங் ஆயிடுவேன். அப்புறம் நல்லா வீடியோஸ் நல்லா போடுறேன். நன்றி, வணக்கம். குழம்பு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு.